ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றின வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேவிங் பண்ணுவோம். அதில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நம்ம பண்ணலாம். இல்லை நம்மளுக்கு அந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் இருக்கலாம். அது என்ன, நான் எப்படி வந்து அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் சரி பண்ணி எப்படி சேவ் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு என்ன இன்கம் இருக்கோ அந்த இன்கம்க்கு தகுந்த மாதிரி நம்ம செலவு பண்ணணும். அப்படி இல்லையா நம்மளுக்கு வந்து செலவு நிறையா இருக்குது அப்படின்னா நம்மளுடைய இன்கம் வந்து அதிகப்படுத்துறதுக்காக ஏதாவது சில வழிகள் இருக்கான்னு சொல்லி ட்ரை பண்ணணுங்க. அதாவது நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கிறப்போ ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து சின்னதில் நம்ம படிச்சிருந்திருப்போம். அந்த படிப்பு மூலமாக ஏதாவது இன்கம் கொண்டு வர முடியுமா? ஒரு சின்ன டியூஷன் எடுத்தால் கூட நம்மளுக்கு ஒரு மந்த்லி ஒரு சின்ன சின்ன இன்கம்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அது மாதிரி இல்லை டெய்லரிங் கற்றுருப்பீங்க, அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு விஷயங்கள் தெரிஞ்சதுன்னா நீங்கள் அது மூலமாக இன்கம் வந்து இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைன்னா இருக்கிற இன்கம் வச்சு உங்களால் எப்படி எல்லா எக்ஸ்பென்சஸ் கம்மி பண்ணி செலவெல்லாம் கம்மி பண்ணி கொஞ்சம் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது மந்த்லி பட்ஜெட் பிளான் பண்ணுவாங்க. அப்படி இல்லையா, அதாவது மந்த்லி பட்ஜெட் பண்ணாலும் உங்களால் வந்து எக்ஸ்பென்ஸ் அதாவது செலவு வந்து கம்மி பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் டெய்லி எவ்வளோ செலவாகுது, நம்ம ஒரு நாளுக்கு வந்து இப்போது இன்னைக்கு நம்மளுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, அதில் எது தே கன்ஃபார்மாக தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவுகள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதை ஒரு நோட் எடுத்து போட்டு எழுதி வச்சுட்டு அடுத்த நாள் இல்லை நெக்ஸ்ட் டைம் அது மாதிரி செலவு வரப்போ அதை எப்படி நம்மளால் அவாய்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத செலவுகள் இருந்ததுன்னா அதை நீங்கள் மைண்டில் வச்சுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அது மாதிரி செலவு இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாங்க. அதே போல் அப்படி இல்லை அப்படின்னா வீக்லி கூட நீங்கள் எடுத்து, உங்களுக்கு டெய்லி எழுதுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா வீக்லி கூட நீங்கள் எடுத்து எழுதி டைம் இருக்கிறப்ப எழுதி ஸோ தேவையில்லாத செலவெல்லாம் குறைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மந்த்லி பட்ஜெட் போட முடிஞ்சால் கூட அதில் கூட ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து நீங்கள் வந்து மந்த்லி பட்ஜெட் எழுதுகிறப்போ அந்த மந்த்துக்குரிய செலவுகள் எக்ஸ்ட்ரா, அதாவது செலிப்ரேஷன், அதாவது பர்த்டே, பொங்கல், அது மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா ரிலேட்டிவ் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும், அதுக்கெல்லாம் ஏதாவது எக்ஸ்பென்சஸ் வேணும்னா நீங்கள் முன்னாடியே எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லாமல் மாத கடைசியில் வருது ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்குறக்கோ இல்லை மொய் வைக்கிறக்கோ பணம் இல்லாமல் போச்சுன்னா உங்களுக்கு தேவையில்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்களுக்கு கஷ்டம் வர மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மறுபடியும் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கடன் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மந்த்லிக்கு வந்து என்ன செலவு வரும்னு சொல்லி எழுதுகிறப்போ அந்த மந்தில் எக்ஸ்ட்ரா செலிப்ரேஷன் ஃபங்க்ஷன்லாம் வந்ததுன்னா அதுக்கு தேவையான பணம் ஆயிரமோ ரெண்டாயிரமோ எடுத்து வச்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மந்தில் வீட்டில் இருக்கக்கூடிய நபரை பொறுத்து உங்களுக்கு வந்து மெடிக்கல் செலவு வேணும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதாவது என்ன சொல்லணும், திடீர்னு ஒரு காய்ச்சல் சளி இதெல்லாம் வரப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறப்போ கண்டிப்பாக ஒரு ஐநூறுரூபா கூட இல்லாமல் நம்மளால் போக முடியாது. ஸோ அதை எடுத்து வச்சுருங்க. சப்போஸ் அந்த மந்தில் வந்து அந்த செலவு வரல அப்படின்னா அதை சேவிங்காக கன்வெர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் டிஜி கோல்டாக உங்களுக்கு கோல்டு சேவ் பண்ணணும்னா கோல்டாக சேவ் பண்ணுங்கள். அப்படி இல்லையா உண்டியலில் சேவ் மணி வேணும் அப்படின்னு சொல்லி சேவ் செலவு பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உண்டியல் கூட சேவிங்ஸாக கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். அது வந்து ஒரு எக்ஸ்பென்சஸ் வந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்கம்மாக, அதாவது ஒரு சேவிங்காக மாறுறக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இது மாதிரியெல்லாம் நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் லைவ்ல, அதனால தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செலவுக்கு முன், அதாவது ஏதாவது ஒரு செலவு, தேவையில்லாத செலவு, இப்போ நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே போகிறோம், இல்லை எதுக்காச்சும் நம்ம வந்து வெளியில் போகிறோம் அப்படிங்கிறப்போ ஒரு திடீர்னு ஒரு பொருளை பார்க்குறோம், அது நம்மளுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கணும். இல்லை அது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அப்போதைக்கு ஆசைக்காக நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அது சேவ அது நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா வாங்கிட்டு வந்து வீட்டில் சும்மா போடுற மாதிரி இருந்தால் அது தேவையில்லாத செலவு தான் இல்லைங்களா? அதனால் வந்து ச ஒரு பொருள் நம்ம வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இல்லை ஒரு பிளானே இல்லாமல் வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து தேவையா இல்லையா, அது இப்போ வாங்கலாமா, இல்லை ஏதாவது நம்மளுக்கு ஒரு ஆஃபர் மூலமாக நம்ம வாங்கலாமா, இல்லை ஆன்லைனில் இது வாங்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து யோசிச்சு பார்த்துட்டு வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அது வந்து இப்போதைக்கு நம்ம வாங்கலாமா இல்லை நெக்ஸ்ட் டைம் வாங்கலாமான்னு கூட நீங்கள் ஒரு டைம் எடுத்துகிட்டு கூட நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகிறப்ப கூட நீங்கள் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதனால் எந்த ஒரு பொருளும் வந்து தேவையில்லாமல் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பொருள் நம்மளுக்கு வேணுமா இல்லையாங்கிறது ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்துட்டு வாங்குங்க. இது மூலமாகவும் நம்மளுக்கு வந்து தேவையில்லாத செலவெல்லாம் நாங்கள் குறைச்சிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோல்டாக வந்து சேவ் பண்ணுவீங்க, இல்லை மணியாக சேவ் பண்ணுவீங்க, எதாக இருந்தாலும் ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து வீட்டில் ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுவீங்க. அதே போல் சேவ் பண்ணுறதுக்கும் நம்மளுடைய ஃப்யூச்சருக்கு என்ன நம்ம சேவ் பண்ணணும், எது மாதிரிலாம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து லைஃப் பார்ட்னர்ஸ், இப்போ நீங்கள் ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப் கிட்டையும், ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட் கிட்டையும் நீங்கள் வந்து ரெண்டு பேரும் நல்லா உட்காந்து டீப் டிஸ்கஷன் பண்ணி நம்மளால் எவ்வளோ பணம் சேவ் பண்ண முடியும், நம்ம பசங்களுக்கு எவ்வளோ எடுத்து வைக்க முடியும், நம்ம என்ன வாங்கணும், நம்ம எப்படி சேவ் பண்ணணும், நம்ம லைஃப் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி வந்து செலவுகளை குறைச்சிட்டு நம்ம வந்து செலவு குறைச்சிட்டு நம்ம வந்து சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணுங்க. பெண் குழந்தை இருந்ததுன்னா கண்டிப்பாக நகை சேர்த்து வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது எப்படி நம்ம வந்து சீட்டு போட்டு சேவ் பண்ணலாம், எந்த கடையில் சீட்டு போட்டால் நம்மளுக்கு வந்து ரொம்ப லாபமாக இருக்கும், எவ்வளோ போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக லைஃப் பார்ட்னரோட டிஸ்கஸ் பண்ணி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் மட்டும் சேவ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இன்னொருத்தவங்க சேவ் பண்ணாமல் அந்த அந்த தாட்டே இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் யாராக இருந்தாலும் சரி லைஃப் பார்ட்னரோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு முடிவெடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்கும், அடுத்தவங்களுடைய லைஃப் ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க ஒன்று வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் வாங்கணுன்ட்டு இல்லை. இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸோட கூட வெளியில் போகிறோம், ஒரு பர்ச்சேசிங் போகிறோம் அப்படிங்கிறப்ப அவங்க ஒன்று ஆசைப்பட்டு வாங்குறாங்க அப்படின்னா அது நம்மளுக்கு தேவை இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்களும் வந்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வாங்குறாங்கிறக்காகலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது மாதிரி நிறைய இடத்துல எனக்கும் வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ வந்து ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ வந்து இன்கம் இருக்கோ அதை பொறுத்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறும். ஸோ நமக்கு என்ன வேணும் வேண்டாம் அப்படிங்கிறத யோசிச்சு நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாதம் மாதம் சம்பளமாக இருக்கும், இல்லைன்னா வாரத்தில் சம்பளமாக இருக்கும், இல்லை டெய்லி சம்பளமாக இருக்கும், எதாக இருந்தாலுமே இருக்கட்டுமே, அதில் ஒரு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆவது சேவிங்ஸ்னு வைக்கணும். நீங்கள் மணி சேவிங்காக எடுத்து வைக்கலாம் பேங்க்கில், இல்லை நீங்கள் வந்து கோல்டு வாங்குறதுக்காக வந்து சீட்டு மாதிரி போடலாம். ஏதாவது இல்லைன்னா வீடு, அதாவது ஊர்லாம் அங்கங்கே வந்து சீட்டு போடுவாங்க, பணம் சீட்டு போடுவாங்க, குலுக்கல் சீட்டு போடுவாங்க, அது மாதிரி ஏதாவது சீட்டெல்லாம் இருக்கும். சேவிங்ஸில் எங்கே நம்பகமாக இருக்கோ அங்கே நீங்கள் வந்து சேவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன ஒரு வரவாக இருந்தாலும் எவ்வளோ பணம் நீங்கள் வந்து சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ்லேருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் சேவிங்ஸுன்னு எடுத்து வைங்க. அது கண்டிப்பாக ஃப்யூச்சருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேவ் மணி வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து டிஜி கோல்டாக சேவ் பண்ணலாம், கோல்டு சீட்டு போட்டு சேவ் பண்ணலாம், போஸ்ட் ஆஃபீஸில் மணியாக சேவ் பண்ணலாம், பேங்க்கில் ஆர்டியாக போடலாம். இது மாதிரி பல வழிகள் இருக்குங்க. அதில் எது உங்களுக்கு அதிக பர்சன்டேஜ் வருது, எது லாபகரமாக இருக்குன்னு பார்த்து கண்டிப்பாக சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணிங்கன்னா தான் கண்டிப்பாக வாழ்க்கைக்கு பின்னாடி ஃப்யூச்சருக்கு உங்களுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பசங்களுக்கும் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் ஒரு வெளியில் போகிறீங்க அப்படின்னா ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கோ வீட்டுக்கு இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா அவசியம் எல்லாருமே போகணும் அப்படிங்கிற இடத்துக்கு மட்டும் நீங்கள் போங்க. நாங்கள் போக வேண்டாம்னு சொல்ல வரலங்க. இல்லை வந்து போக வேண்டியதில்லை அப்படிங்கிற இடத்துக்கு எல்லாருமே இப்போ வீட்டில் இருக்கிற நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு பேருமே போனீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு டூ தௌசண்டாவது செலவாகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒருத்தர் மட்டும் போனால் போதும் அப்படிங்கிற இடத்துல கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தர் மட்டும் போனீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடோட முடிஞ்சிடும். ஸோ அந்த இடத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவு வந்து மிச்சம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஃபெஸ்டிவலுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நீ வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு பேர்த்துக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து அலோகேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதில் குடும்ப தலைவி வந்து கண்டிப்பாக யோசிக்கலாம். இப்போ வந்து பசங்களுக்கு இந்த ட்ரெஸ் வேணுமா, இந்த ட்ரெஸ் வச்சு போடுவாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு தேவைப்பட்டால் மட்டும் ட்ரெஸ் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா ட்ரெஸ்ஸில் வந்து செலவு பண்ணுறதுக்கு பதிலாக மணியாக சேவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கோல்டாக சேவ் பண்ணி வைங்க, கண்டிப்பாக ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகுங்க. ஸோ கடைசியாக என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒன்பது பாயிண்டில் ஏதாவது உங்களுக்கு ஒன்றாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி முடியலையா ஒரு ஆறு மாதம் லாங் டைம் எடுத்து கூட நீங்களால் சேவ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். சேவ் பண்ண முடிஞ்சதா கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கும் உங்களுடைய பசங்களுடைய ஃபியூச்சருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.